S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகள் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை, ஜனாதிபதி உறுதி. வேதன முரண்பாட்டு விடயத்தில் அரசாங்கம் அக்கறையோடு செயற்படவில்லை, ஜோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு. அனைத்து பாடசாலைகளுக்குமான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பம். யுனெஸ்கோ உயர்மட்ட கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் பிரான்ஸ் விஜயம். உலக பாரம்பரிய சொத்துக்களில் ஒன்றான இலங்கையின் புனித நகரமான அனுராதபுரத்தையும் அதனுடன் தொடர்புடைய வாழ்வியல் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பதற்கான ஒருங்கிணைந்த மற்றும் நிலையான அணுகுமுறை என்ற தலைப்பில் சர்வதேச நிபுணத்துவ மாநாட்டில் உயர்மட்ட பிரிவில் பங்கேற்பதற்காக இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரான்ஸ் தலைநகருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இன்றைய தினம் யுனெஸ்கோ தலைமையகத்தில் இந்த மாநாடு இடம்பெறவுள்ளது. யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் அவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்கவுள்ளார். இலங்கையுடன் இணைந்து யுனெஸ்கோ அமைப்பு இந்த மாநாட்டினை ஏற்பாடு செய்துள்ளது. யுனெஸ்கோவில் உள்ள பாரம்பரிய மரபுரிமை சொத்தாக கருதப்படும் கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அனுராதபுரத்தை பாதுகாப்பதற்கான நிலையான உத்திகளை பற்றி கலந்துரையாடுவதற்கென சர்வதேசத்தின் முன்னணி நிபுணர்களை இணைக்கும் சந்தர்ப்பமாக இது அமையவுள்ளது. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர ஆர்வத்தை கொண்டுள்ள பிரிவுகள் தொடர்பிலும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் சிரேஷ்ட பிரதிநிதிகளுடனும் பிரதமர் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். புத்த சாசன மதங்கள் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி உள்ளிட்ட பிரதிநிதிகளும் இந்த விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளனர். அனைத்து பாடசாலைகளுக்குமான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பம். அரசு மற்றும் அரசு அனுமதியின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. முதலாம் தவணையின் முதல் கட்டம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிறைவடைந்தது. மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பமான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை காரணமாக இந்த விடுமுறை வழங்கப்பட்டது. இதேவேளை நாட்டில் உள்ள சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நோன்பு பண்டிகையை முன்னிட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்றைய நாளுக்கான கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என கல்வி அமைச்சு முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊழல்வாதிகள் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. ஊழல்வாதிகள் மீண்டும் நாட்டில் அரசாங்கங்களை அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நேற்று புத்தள நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் உரையாற்றுகையில், முன்னதாக தொழிலொன்றை பெற்றுக்கொள்வதற்கு பணம் செலுத்த வேண்டும், வீதியை அமைப்பதற்கு பணம் செலுத்த வேண்டிய நிலை காணப்பட்டது. இந்த அனைத்து செயற்பாடுகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் சில அதிகாரிகள் தற்போதும் பணம் பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளது. நாம் வேதன அதிகரிப்பை வழங்கியுள்ளோம். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். அவ்வாறு ஈடுபடும் நிலையில் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் பெற்றுக்கொண்ட தொழிலை விரைவில் இழக்க நேரிடும். சுங்க அதிகாரிகள் நால்வர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சில அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்படவுள்ளனர். இவ்வாறுதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அரசியல்வாதிகள் உரிய முறையில் செயற்பாடுவார்களானால் அரசு அதிகாரிகளை மாற்ற முடியும். அரசியல்வாதிகள் ஊழலில் ஈடுபட்டு கொண்டு அரசு அதிகாரிகள் மாற வேண்டுமென்றால் அதற்கு சாத்தியமில்லை. எனவே இந்த நாடு மீண்டும் ஊழல்வாதிகளிடம் கையளிக்கப்பட போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வேதன முரண்பாட்டு விடயத்தில் அரசாங்கம் அக்கறையோடு செயற்படவில்லை, ஜோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அந்த சட்டத்தை பயன்படுத்தி பலதீன போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதிபர் ஆசிரியர் வேதன முரண்பாட்டுக்கு எதிரான போராட்டத்தின் காரணமாகவே தற்போதைய அரசாங்கம் ஆட்சியேறியது என சுட்டிக்காட்டிய ஜோசப் ஸ்டாலின், ஆனாலும் இந்த விடயத்தில் அவர்கள் அக்கறையுடன் செயற்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, நால்வர் காயம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கெளனிகம பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு பாரவூர்தி, இரண்டு வேன்கள் மற்றும் ஒரு மகிழுந்து ஒன்றோடொன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தினால் அதிவேக நெடுஞ்சாலையின் போக்குவரத்துக்கு எந்த தடையும் இல்லை என தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று முதல் முட்டை வருமானத்திற்கு பதினெட்டு சதவீத வட் வரி விதிப்பு.
முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கு இன்று முதல் பதினெட்டு சதவீதம் வட்வரி எனப்படும் பெறுமதி சேர்வரி விதிக்கப்படுகிறது. வட்வரி எனப்படும் பெறுமதி சேர்வரி விதிக்கப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் முட்டைகள் மீது வட் எனப்படும் பெறுமதி சேர்வரி அமுல்படுத்துவது நியாயமற்றது எனவும் இதனால் இந்த தொழில்துறையில் வீழ்ச்சி ஏற்படும் எனவும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சந்தையில் தற்போது ஒரு முட்டையின் சில்லறை விலை முப்பது ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.